அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. மக்களுக்கான சேவையாற்றுதல். பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஒரு கிராமவாசி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, சுவனத்தில் நுழையச் செய்யும் ஒரு நற்காரியத்தை எனக்கு அறிவித்து தாருங்கள் என்று கேட்டார். அதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அடிமை இருந்தால் அதை விடுவிப்பீராக, ஆபத்தில் மாட்டிக்கொண்டிருப்போரை காப்பாற்றுவாயாக, அல்லது அகதிகளை ஆதரிப்பீராக. இவற்றை செய்திட உம்மால் முடியவில்லை என்றால் பசித்தவருக்கு உணவளிப்பீராக, அல்லது தாகித்தவருக்கு தண்ணீர் வழங்குவாயாக என்று குறிப்பிட்ட இந்த செய்தி அஹ்மத் என்ற நூலிலே ஒன்று எட்டு ஆறு ஏழு பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதன் வழிபாடுகள் மூலம் படைத்த இரட்சகனுடைய பிரியத்தையும் நெருக்கத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என இஸ்லாம் அறிவுறுத்துகிறது. அதே வேளையில் அந்த வழிபாட்டை இரண்டு பகுதிகளாக பிரித்தறிவிக்கின்றது. ஒன்று உடல் ரீதியானது, இன்னொன்று உடைமை மற்றும் பொருள் ரீதியானது. படைத்த இரட்சகனின் நெருக்கத்தை பொருத்தத்தை பெறுவதற்காக எவ்வாறு உடல் ரீதியான வழிபாடு முக்கியம் என்று வேதமறை குர்ஆன் வலியுறுத்துகிறது, அதே போன்று உடைமை மற்றும் பொருள் ரீதியான வழிபாடும் முக்கியம் என வலியுறுத்துகிறது. தான் சம்பாதித்து ஒன்று திரட்டி வைத்திருக்கக்கூடிய பொருளாதாரத்தில் பிற மக்களுக்கும் உரிமை உள்ளது என்பது போன்ற உணர்வுடன் சேவையாற்றுவதும் ஒரு வழிபாடு என்பதை இந்த மார்க்கம் உணர்த்தி காட்டுகிறது. உடல் ரீதியான தொழுகையும் பொருள் ரீதியான உண்டான வணக்கத்தையும் இஸ்லாம் மிக கடுமையாக கட்டாயமாக வலியுறுத்துகிறது. வேதமறை குர்ஆன் படைத்த இரட்சகனுக்கு வழிபடுவதை மனித வாழ்க்கையின் இலட்சியம் என்று குறிப்பிடுகிறது.
நான் ஜின் வர்க்கத்தையும் மனித வர்க்கத்தையும் எனக்கு வணங்கி வழிபட வேண்டும் என்பதற்காகவே தான் அன்றி வேறெதற்காகவும் படைக்கவில்லை. அல் குர்ஆன் அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்று வசனம் ஐம்பத்தி ஆறில் இச்செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆன் அல்லாஹுவின் படைப்பினங்களுக்கு, சக மனிதர்களுக்கு சேவை புரிவதை வாழ்க்கையின் குறிக்கோள் என்று வலியுறுத்துகிறது. நம்பிக்கை கொண்டவர்களே, விசுவாசிகளே, நீங்கள் குனிந்து ருக்கு செய்யுங்கள், சிரம்பணிந்து சஜிதா செய்யுங்கள், உங்கள் இரட்சகனுக்கு வழிபடுங்கள், மேலும் சேவையாற்றுங்கள், நீங்கள் வெற்றி அடையலாம். அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ரெண்டு சூரத்துல் ஹஜ் வசனம் எழுபத்தி ஏழில் இச்செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதன் வழிபாடுகள் மூலம் படைத்தவனுடைய நெருக்கத்தை பெற முடியும் என்பதைத்தான் இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறது. அந்த அடிப்படையிலே உலகத்தில் வாழ பிறந்த நாம் நம் வாழ்க்கையில் எந்தெந்த வகையிலெல்லாம் மக்களுக்கு உண்டான சேவையாற்ற முடியுமோ அந்தந்த வழிகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள் பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.